அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு புதிய முயற்சியை நாம் கையெடுத்திருக்கின்றோம். என்னவென்றால், இன்றைக்கு இந்திய அளவில் கல்வி புரட்சி செய்த எத்தனையோ இமாம் பெருமக்களை வெறும் வரலாற்று புத்தகங்கள் வாயிலாகத்தான் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த காணொலி மூலியமாகவோ இந்த தொலைத்தொடர்பின் மூலியமாகவோ அவ்வளவு பெரிய ஒரு புரட்சி நடந்தது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஒரு புதிய முயற்சி என்னவென்றால், இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நாம் ஒவ்வொரு ஆலிம் பெருந்தகைகளுடைய வரலாற்று சுருக்கத்தையும் நாம் பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடியவர்கள் தமிழகத்தில் தென்னாட்டு பேரொளி என்று அழைக்கப்படக்கூடிய அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்கின்ற நிறுவனத்தை அதனுடைய ஆரம்ப புள்ளியாக இருந்து கட்டமைத்த அல்லாமா அஷீக் அப்துல் வஹாப் என்கின்ற ஆலா ஹதரத் அவர்கள். எத்தனையோ கல்வி புரட்சி செய்திருக்கலாம். ஆனால் இவர்களை போன்று இப்படி ஒரு மதரசாவை ஆரம்பித்து அதன் பிறகுதான் இவர்கள் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தை ஆரம்பித்த பிறகுதான் தமிழகத்தில் எத்தனையோ மதரசாக்கள், பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட மதரசாக்கள் பலம் வந்தது என்று சொல்லப்படுகிறது. இவருடைய வழித்தோன்றலை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாமா அபுபக்கர் அலி அல்லா அன்ஹு அவருடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள். இவருடைய பாட்டனாரும் இவருடைய தந்தையாரும் அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை. இவருடைய பாட்டனார் மதார் வலியுல்லா என்கின்ற ஒரு வழியாக இருந்திருக்கிறார்கள். இவருடைய தந்தையார் அல் ஹாஃபில் அப்துல் காதர் என்கின்றவர்கள். இவர்களும் ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை. அந்த அதே வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் அல்லாமா அல்லா ஹதரத் அவர்கள். சரியாக வேலூரில் அல் ஹாஃபில் அப்துல் காதர் அவர்கள் வேலை பார்த்து தாவத்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆத்தூருக்கு தாவத்து பணி செல்கின்றார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை ஒரு வழியாக இருந்த அவருடைய ஹாங்காவில் யாரென்றால் அல்லாமா ருக்குனுத்தின் அபுல் ஹசன் காதிரி ரஹமத்துல்லா அலி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஞான களஞ்சியம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்திற்கு சொந்தக்காரர். அவர்களிடத்தில் அவருடைய ஹாங்கா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல அமர்ந்து அவருடைய தீட்சையும் பெற்றுக் கொள்கிறார்கள். அதன் பிறகு அவருடைய சுன்னத்தையும் அவருடைய பேணுதலையும் கண்ட அங்கிருந்த ஒரு மனிதர் முஹம்மது அமீன் என்கின்ற ஒரு மனிதர் அவருடைய ஷேக் ருக்குனுத்தீன் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களிடத்துல போய் சொல்லுகிறார்கள், இவரை என் மகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதாக சொல்லுகிறார்கள். அவர்களும் அப்துல் காதர் அவர்களிடத்தில் பேசி பார்க்கின்றார்கள். இதனை ஒத்துக்கொண்டார்கள். இவர்கள் இருவரும் கட்டளைக்கு இணங்க சரியாக அவர்களுடைய திருமணம் நடந்து முடிகிறது. அல் ஃபாத்திமா என்கின்ற அவருடைய மகளாருடைய திருமணம் நடந்து முடிகிறது. சரியாக ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஜமாத்துல் அவ்வல் கிபி பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது அந்த ஆண்டில் தென்னாட்டு பேரொளி என்று அழைக்கப்படக்கூடிய அல் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக இருந்த கல்வி புரட்சியில் பெரும் பங்கெடுத்துக் கொண்ட அல்லாமா அப்துல் வஹாப் என்கின்ற அல்லாஹ் ஹதரத் அவர்கள் உலகிற்கு பூக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அப்துல் அஜீஸ் என்கின்ற ஒரு சகோதரன் உண்டு என்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் எத்தனையோ வலிமார்களுடைய வரலாறை நாம் எல்லாம் படித்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு சோதனை கொடுத்திருப்பான். அதில் பெரும்பாலான சோதனைகள் எப்படி இருக்கும் என்றால் ஒரு உயிரை எடுக்கின்ற சோதனையாகவே அமைந்திருக்கும். அதனை போன்றுதான் அல்லாஹ் ஆலா ஹதரத் அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு சோதனை ஈடுபட்டது. எப்படி என்றால், சரியாக ஆலா ஹதரத்துக்கு நான்கு வயது இருக்கும். அவருடைய தந்தையார் இவ்வுலகை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். சரியாக ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு அல் ஹாஃபில் அப்துல் காதர் அவர்கள் இறையை நாடி செல்கின்றார்கள். ஆனால் அதற்கு முன்பு மூன்று வருடத்திற்கு முன்பதாகவே அவருடைய பாட்டனார் மதார் வலியுல்லா இறைவனை நாடி செல்கின்றார்கள். அதன் பிறகு ஒரு எட்டு வருடம் கழித்து சரியாக அன்றைக்கு ஆலா ஹதரத் அவருடைய வயது பதிமூன்று, அவருடைய தாயாரும் அவர்களை விட்டு இறைவனை நாடி செல்கின்றார்கள். அதன் பிறகு ஒரு ஐந்து வருடம் கழித்து அவருடைய தாய் மாமா, சரியாக அவருடைய ஆலா ஹதரத் அவருடைய வயது பதினெட்டு, மஹமூது சத்தார் காதிரி என்கின்ற அவருடைய தாய் மாமா அவர்களை விட்டு இறைவனை நாடி செல்கின்றார்கள். சரியாக ஒரு இருபதில் இருந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு உட்பட்டதாகவே அவருடைய ஒட்டுமொத்த நெருங்கிய உறவுகளை எல்லாம் இறைவன் கைப்பற்றிக் கொள்கின்றான். ஆனால் ஒருபோதும் அவர்கள் தல தளர விழுந்தவில்லை, தளரவில்லை. ஆனால் அவருடைய தாயார் அவர்களுடைய தந்தை மரணத்துக்கு பின்பாகவே நான்கு வயது இருந்த பொழுது நிலையே அன்றைக்கு வேலூரில் பெரும் ஒரு ஆலிமாம் திகழ்ந்து கொண்டிருந்த அல்லாமா அப்துல் லத்தீப் நஹவி காதிரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்திலே அவருடைய மகனார் இழுத்துச் செல்கின்ற பொழுதிலே நஹவி காதிரி ரஹ்மத்துல்லா அலைஹி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். என்னவென்று தெரியுமா? பாத்திமா, உன்னுடைய இந்த மகனை நீ நன்கு கவனித்துக்கொள். ஏனென்றால் அல்லாஹ் இவர்களை வைத்து பிற்காலத்தில் ஒரு வேலையை, இந்த கல்வியினுடைய புரட்சியினுடைய வேலையை வாங்குவான் என்பதாக சொன்னார்கள். பெரியார்களுடைய வாயினுடைய சொல் என்பது இறைவனிடத்தில் ஏற்றுக்கொண்டதோ என்னதோ தெரியவில்லை. ஆனால் பிற்காலத்தில் இந்த சமூகத்தில் கல்வியினுடைய பெரும் முயற்சியை செய்கின்ற ஆலா ஹதரத் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லுகின்றது. இதனை சொல்லிவிட்டு அன்றைக்கு வேலூரில் இருந்த மற்றொரு ஆலிம் பெருந்தகையாக இருந்த அல்லாமா ஹக்கீம் ஜெயினுல் ஆபிதீன் என்கின்ற ஒரு ஆலிம் பெருந்தகை அவர்களிடத்திலே சென்று மருத்துவ கலையையும் அரபி, உருது, பாரசி போன்ற கலையெல்லாம் கற்றுக்கொள்கின்றார்கள். கற்றுக்கொண்டு விட்டு சரியாக ஆலா ஹதரத் அவர்களுக்கு இருபத்தி நான்கு வயது இருக்கும். மேல் படிப்பிற்காக குலாம் காதிர் பின் அப்துல் ஹக் அவர்களிடத்துல திருவல்லிக்கேணி செல்கின்றார்கள் மேல் படிப்பிற்காக.
இப்படி படிப்படியாக ஏழு வருடம் முடிந்த பிறகு திருமணத்தினுடைய வயதும் அவர்களுக்கு வந்தடைகின்றது. திருமண வயது வந்தடைந்த உடனே அவர்களுக்கு வேலூரில் தாவத்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது நில அன்றைக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ஷாபான் பிறை இருபத்தி ஐந்து படேல் முஹம்மது முஸ்தபா என்கின்ற அவருடைய மகளாரை ஆமிரா பீவி அவருடைய அவரை ஆலா ஹதரத் அவர்களுக்கு திருமணம் பிடித்து வைக்கின்றார்கள். திருமணம் பிடித்து வைத்த உடனே சரியாக ஹிஜ்ரி ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு அவர்களுக்கு ஜியாவுத்தீன் என்கின்ற ஒரு அழகிய மகன் பிறக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு சோதனையை கொடுக்கின்றான். ஆலா ஹதரத் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு உயிரை எடுக்கின்ற ஒரு சோதனை ஆலா ஹதரத் வந்தடைகின்றது. யாரென்றால் இவர்களுக்கு திருமணமாகிய கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் தான் இருக்கும். ஆலா ஹதரத் அவர்களுடைய துணைவியார் ஆமிரா பீவி அவர்களுக்கு அவர்களுடைய உயிரையும் இறைவன் கைப்பற்றிக் கொள்கின்றான். ஆலா ஹதரத் அவர்களுக்கு என்ன செய்வதே புரியவில்லை. ஒரு பெரியார்களுடைய வாழ்க்கையை படிக்கின்ற பொழுதுல ஒரு விஷயம் நமக்கு ஞாபகம் வருகிறது. என்னவென்றால், என்னதான் இவர்கள் இவ்வளவு கல்வியை கற்று தேர்ந்தாலும் கூட அவருடைய கல்வியினுடைய தாகம் என்பது பெரியார்களுக்கு அடங்கி விடாது. அவ்வளவு ஒரு கல்வியின் மீது ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவருடைய மகனாரே ஜியாவுதீனை தன்னுடைய உறவினர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு கல்வியை கற்றுக்கொள்வதற்காக சரியாக ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ஷாபான் பிரி பதினைந்து அவருடைய துணைவியார் இறந்து ஏழு மாதங்கள் கழித்து மக்கமா நகரை தாண்டி அங்கு செல்வார்கள். அவரிடத்துல படகிலேயே மக்கமா நகருக்கு சென்று அங்கிருந்த இந்தியாவினுடைய பெரும் தலை சிறந்த ஆலிம்களான இரண்டு ஆலிம் அன்றைக்கு மக்கமா நகரில் வசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்திலே சென்று கல்வியை கற்றுக்கொள்வார். யாரென்றால் அல்லாமா ரஹ்மத்துல்லா கீரானாவி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்துல கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல தர்காவியலுடைய கல்வியையும் வழக்கியல் கல்வியும் கற்றுத் தருகிறார்கள். மற்றொரு ஆலிம் பெருந்தகை ஷாஹ் இம்தாதுல்லை முஹாஜிரே மக்கி அவர்களிடத்துல பையத்து பெற்று கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஒரு இடத்துல கல்வியும் ஹதீஸையும் உசூல் ஹதீஸையும் முஹம்மது நவாப் முஹம்மது ஹுசைன் பஷவாரி அவர்களிடத்திலையும் கல்வியை கற்று ஹதீஸையும் உசூல் ஹதீஸின் கலையையும் கற்றுத்தேறி மிகவும் தெளிவான முறையில் தயாராக்கி கொண்டிருக்கிறார்கள் தன்னை ஆலா ஹதரத் அவர்கள். ஆனால் அவர்கள் ஒரு சிந்தனை ஏற்படுகிறது, தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் இங்கேயே முழுமையா கழிச்சு இங்கேயே ஒரு மரணம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறார்கள். ஆனால் அவருடைய உறவினர்கள் அவருடைய விடவில்லை. அவருடைய உறவினர்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக அவருடைய தாயை சரியா ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு தன்னுடைய தாயகம் வேலூருக்கு திரும்பி வருகிறார்கள். திரும்பி வந்து பார்த்தால் இத்தனை காலம் மனைவி இழந்தார்கள், குடும்ப உறவுகளை எல்லாம் இழந்து தெரிந்த அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் பொருளாதாரத்தின் நெருக்கடியும் வந்து சேர்கிறது அவர்களிடத்துல. அவருக்கு என்ன பண்ண தெரியவில்லை. என்னதான் பண்ண போறோம் நம்ம, என்ன பண்ண போறோம், பொருளாதார நெருக்கடி இப்படி இருக்கே, மகன் ஒருவன் இருக்குன்னு அவனே முன்னேற்றமே என்று என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அன்றைக்கு ஹைதராபாத்தினுடைய சமஸ்தானத்தில் தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிகின்றது. அன்றைக்கு ஹைதராபாத்தினுடைய சமஸ்தானத்தில் ஒரு வழிமுறை இருந்தது. என்ன வழிமுறை என்றால், அன்றைக்கு ஆலிம் கல்வி, மார்க்க கல்வி யாரெல்லாம் கற்று தேறியிருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த முறையில் வேலை கொடுக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் அந்த ஹைதராபாத்தினுடைய சமஸ்தானத்துக்கு செல்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை ஒரு சிறந்த வேலை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் சில மாதங்கள் தான் அந்த வேலையில் ஏற்றுக்கொண்டார்கள். அதை போய் விலகிவிட்டார்கள். என்ன காரணம் என்று பார்த்தால் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்றார்கள், அன்றைக்கு ஆலா ஹதரத் அவர்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்பட்டது. என்னவென்றால், நாம் இவ்வளவு கல்வியை கற்று தேறி இருக்கின்றோம், இவ்வளவு அறிவு சார்ந்த விஷயங்கள் நாம் கற்று வைத்திருக்கின்றோம், இதனால் எனக்கும் என்னுடைய சமூகங்களுக்கும் என்ன பயன்? நான் அந்த பயனை யோசிக்காமல் இந்த ஹைதராபாத்தினுடைய சமஸ்தானத்தில் நான் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறேனே என்கின்ற ஒரு சிந்தனை ஏற்பட்ட உடனே அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் செய்கிறார்கள், அந்த வேலையை விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். வந்துவிட்டு என்ன செய்தார்கள்? தன்னுடைய சொந்த ஊர், தன்னுடைய வாரிசு சொத்து ஒண்ணு ஆத்தூர்ல இருக்கு, ஒரு நிலம் இருக்கு, அந்த இடத்தை வித்துட்டு தன்னுடைய சொந்த ஊரான வேலூருக்கு வந்து ஒரு இடம் வாங்கி போடுகிறார்கள். அதுல அப்படியே வரி வரியா வருகின்ற கொஞ்சம் பணத்தை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை உற்பத்தி கொள்கிறார்கள். பன்மொழி திறன் கொண்ட அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் தாவத்து பணியில் சில காலம் ஈடுபடுகின்றார்கள். எந்தெந்த முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய அடிப்படையிலே தாவத்து பணியை கொடுக்கின்றார்கள். அதன் பிறகு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அவர்களுடைய மொழியிலேயே தாவத்து பணி செய்கிறார்கள். இஸ்லாம்னா இப்படிப்பா, இஸ்லாம்னா என்னென்ன விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது என்கின்ற பன்மொழி திறன் கொண்ட ஆலா ஹதரத் அவர்கள் அவர்களுடைய மொழியிலேயே அவர்களுக்கு போதிக்கின்றார்கள் இஸ்லாமை பத்தி. அதன் பிறகுதான் இந்த தாவத்து பணிகள்லாம் முடிந்த பிறகுதான் அவர்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படுகிறது. என்ன சிந்தனை என்று தெரியுமா? நம்முடைய மதரசாவை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒருவர் ஆலோசனை கொடுக்கின்றார்கள். என்னவென்று தெரியுமா? ஒரு நாள் மார்க்க கல்வி போதிப்பதற்காக திட்டச்சேரிக்கு செல்கின்றார்கள். திட்டச்சேரிக்கு செல்கின்ற பொழுது நில அன்றைக்கு முஹர்ரமுடைய பத்தாவது நாள். முஹர்ரமுடைய பத்தாவது நாள்ல என்னாச்சு? அந்த ஊர்ல உருசுன்னு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஆட்டமும் பாட்டமும் மேளமும் போன்ற உருசு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நில அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் உடனே அவருடைய பெரும் முயற்சியால் தடுத்து நிறுத்தினார்கள். இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இதெல்லாம் ரொம்ப தவறு, இஸ்லாமுக்கு அப்பாற்பட்ட விஷயம், இதெல்லாம் பண்ணக்கூடாது என்று சொல்லி அதை முதல்ல நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி முடிச்ச உடனே அவங்க செய்யறாங்க, ஒரு வேலையை செய்யறாங்க. அதை பார்த்து இவர்கள் எல்லாம் இந்த வேலையை செய்து கொண்டிருந்த வே அதை பார்த்த கனித்தம்பி ஆலிம் என்கின்ற ஒரு ஆலிம் பெருந்தகை அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் மறுக்க முடியாத ஒரு நிகழ்வை கொடுத்த ஒருவர்கள்.
அவர்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கனித்தம்பி ஆலிம் என்பவர்கள் ஆலா ஹதரத்தை அழைத்து ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள். நீங்க இப்ப இங்க நடந்து கொண்டிருந்த அசம்பாவிதத்தை நிறுத்தி முடிச்சிட்டீங்க, நீங்க உங்க ஊருக்கு போன பிறகும் இங்க இது நடக்காதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்ட பொழுதுல ஆலா ஹதரத் அவர்களுக்கு அவர்களுக்கு பதில் இல்லை. உடனே கனித்தம்பி ஆலிம் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள், உங்களை போன்று இந்த சமூகங்களை மாற்றக்கூடிய தெளிவான உலமா பெருமக்கள் நீங்கெல்லாம் உருவாக்குங்கள் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். அதற்கு ஏற்றவாறே தன்னுடைய வேலூருக்கு செல்கின்றார்கள். வேலூருக்கு சென்ற பிறகு தன்னுடைய மக்கா உஸ்தாதான கீரானாவி ரஹமத்துல்லா அலை அவரிடத்துல ஒரு தபாலும் வந்தடைகிறது. அவர்களிடத்துல என்ன தபால் என்று பார்த்தால் ஒரு தபால் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இவர்களும் ஆலா ஹதரத்துடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத அவர்கள் கீரானாவி ரஹமத்துல்லா அலை அவர்களும் ஒரு தபால் வந்தடைகிறது. என்னவென்று பார்த்தால் ஒன்று எழுதியிருக்கிறது, நான் உங்களுக்கு எதையெல்லாம் போதித்தேனோ, நான் உங்களுக்கு எதையெல்லாம் கற்றுக் கொடுத்தேனோ அதையே உங்களுடைய பிரதான தொழிலாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்போனா நீங்களும் ஒரு அசர்த்து ஒரு உஸ்தாதா இருந்துக்க, நீங்க ஒரு ஆலிம, நீங்கள் இன்றைய உலமாக்களை உருவாக்குங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அவர்கள் இருவரும் சொல்லி, கனித்தம்பி ஆலிம் இதே கூறியதும் இதேதான், கீரானாவி ரஹமத்துல்லா அலை கூறியதும் இதேதான். இவர்கள் இருவருடைய சொல்லுக்கிணங்க அன்றைக்கு இருந்த பெரிய லப்பை ஆலிம் மஸ்ஜிதில் திண்ணையில் ஆரம்பிக்கிறார்கள். அன்றைக்கு பா இன்றைக்கு இருக்கின்ற பாக்கியாத்து மஸ்ஜித் என்று அழைக்கிறார்கள். பாக்கியாத்து சாலிஹாத் அந்த மதரசாவை ஒட்டிய மஸ்ஜித் அமைந்திருக்கிறதே, அதை தான் அன்றைக்கு பெரிய லப்பை ஆலிம் மஸ்ஜித் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல திண்ணையில் வைத்து மதரசா ஆரம்பித்தார்கள். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம், ரசூலாவினுடைய காலம். அன்றைக்கு ரசூலா மரணித்த பிறகு ஒரு கல்வியினுடைய புயற்சி செய்வதற்கு, கல்வியினுடைய புரட்சி செய்வதற்கு அவர்கள் ஒட்டுமொத்த சஹாபாக்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் இந்த திண்ணை, சுஃபா என்கின்ற ஒரு திண்ணை. அங்குதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் அங்கேதான் குர்ஆன் பாடத்தையும் ஹதீஸ் பாடத்தையும் கற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகுதான் அது ஒரு மஸ்ஜிதாக மாறி, அது ஒரு மிகப்பெரிய கல்வி கூடமாக மாறி இந்த கல்வியினுடைய புரட்சியில் வீரியமடைந்தது என்றே சொல்லலாம். அதே போன்றுதான் பெரிய லெப்பை மஸ்ஜிதின் திண்ணையில் அமர்ந்து கல்வி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். அதன் பிறகு அந்த கல்வியை, அந்த கல்வியின் திண்ணை என்பது ஒரு சிறிய இடமாக மாறுகின்ற அந்த அதற்கின்ற ஜமாத்து, அந்த பெரிய மஸ்ஜித் ஆலினுடைய ஜமாத்தினர்கள் எல்லாம் ஒரு முடிவு செய்கிறார்கள், இவர்களுக்கு நாம் ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும், ஒரு நல்ல முயற்சி செய்கிறாருப்பா, இவருக்கு ஒரு இடத்தை கொடுக்கணுமா என்று சொல்லி அவர்களுக்கு ஆலா அதை அவர்களுக்கு இடத்தை ஒப்படைக்கின்றார்கள். இவருக்கு ஒரு இடத்தை கொடுப்பா, நல்லா பாடம் நடத்துறாரு என்று சொல்லி. ஆனால் அன்றைக்கு அந்த மதரசாவினுடைய துவக்கத்தில் சேர்ந்து கொண்டவர்கள் ஒரு ஐந்து நபர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஐந்து நபர்களும் ஏழு வருடம் முடித்துவிட்டு ஒரு சிறந்த முறையில் தன்னுடைய உஸ்தாதருக்கு அடியானாக ஒரு சிறந்த முறையில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக வரலாறு சொல்லுகிறது. அது முதலாவதாக அவருடைய மகனார் ஜியாவுதீன் அவர்களிடம் பயின்றார்கள். அதன் பிறகு அவருடைய அண்ணன் மகன் குலாம் முஹைத்தீன், அதன் பிறகு ஒரு சின்னம்மா மகன் அப்துல் காதர் பாஷா, அதன் பிறகு வேலூர் இருந்த ஒரு மிகப்பெரிய ஆலிம் அவருடைய மகன் அப்துல் ஜப்பார் என்கிறவர்கள். மற்றொரு ஒருவருடைய பெயர் வரலாற்றில் பதிவு செய்யவில்லை என்பதாக சொல்லப்படுகின்றது.
இந்த ஐந்து நபர்களும் தன்னுடைய ஆலா ஹதரத் அவர்களுடைய ஆரம்ப கல்வியில் கற்று தன்னுடைய திண்ணையில் ஆரம்பித்தார்களே, அந்த இடத்தில் அமர்ந்து கற்றவர்கள் ஆலா ஹதரத் அவர்களிடத்தில் கற்று அதன் பிறகு ஆலா ஹதரத் அவர்களுக்கே ஒரு மிகப்பெரிய சீடராக ஒரு அந்தரங்க அந்தரங்க அடியானாக வந்து அவர்களிடத்திலே சேர்ந்து அதன் பிறகு கல்வியினுடைய புரட்சியை செய்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லுகின்றது. சரியாக கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வரை எந்த ஒரு மதரசாக்களிலும் ஏழு வருடம் கற்றுக் கொடுக்கப்படுகின்ற வழிமுறை எந்த ஒரு மதரசாவிலும் கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வரை எந்த ஒரு மதரசாவிலும் கிடையாது. அதன் பிறகுதான் படிப்படியாக ஆலா ஹதரத் அவர்கள் ஒரு சிந்தனைக்கு ஏற்ப ஏழு வருடம் நம் சிறந்த முறையில் கற்றுக் கொடுக்கலாமே என்கின்ற சிந்தனை ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து அந்த வழக்கம் என்று தோன்றுகிறது. அதன் பிறகுதான் எல்லா மதரசாக்களிலும் ஏழு வருடம் கற்றுக் கொடுக்கின்ற வழிமுறை என்பது துவங்கப்பட்டது. ஆனால் இவ்வளவு தூரம் செஞ்சுட்டாங்க, கட்டடம் ஒண்ணு வேணும்ல, எத்தனை காலத்துக்கு தான் நம் இப்படியே நடந்து கொண்டிருக்கிறது, மதரசா ஒரு சின்ன இடத்துக்குள் நடத்துறது அப்படின்னு என்று சொல்லி அவர்கள் சிந்தனை ஏற்படுகிறது ஆலா ஹதரத் அவர்களுக்கு. அந்த சிந்தனைக்கு விதமாக ஒரு அவர்களிடத்துல இருந்த இடத்தை ஒரு கட்டுகிறார்கள், ஒரு இடமாக கட்டுகிறார்கள். சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று அன்றைக்கு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல ஒரு இடத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகளோடு கட்டட வேலை நடக்க ஆரம்பிக்கிறது. அன்றைக்கு பெரிதும் பல நபர்களிடத்தில் அவர் தன்னுடைய சொந்த செலவிலை கட்டுகிறார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல. அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல அந்த கட்டளை வேலை நிறைவு பெறுகிறது. அன்றைக்கு இருந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட அறைகளோடு மிகவும் சீரோடும் சிறப்போடும் இந்த கட்டட வேலையை கட்டி முடிக்கின்றார்கள் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள். அதன் பிறகுதான் மாணவர்களை ஊர் ஊராக சென்று அழைத்து அவர்கள் நான் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறோம், மூன்று வேளை உணவளிக்கிறோம் என்று அழைப்பு கொடுத்தார்கள் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள். சரி, கட்டடம் கட்டிட்டோம், வழிமுறையை ஏழு வருடம் என்ற வழிமுறையை உபயோகப்படுத்திட்டோம், கிதாப் என்கின்ற வழிமுறை வேணுமில்ல, அதற்கு ஒரு சிந்தனையை திகட்டுகிறார்கள். அன்றைக்கு கிதாப் என்கின்ற வழிமுறையை அவர்கள் உருவாக்கியவர்கள் ஆலா ஹதரத் அவர்கள். அன்றைக்கு இவருடைய ஆலா ஹதரத் அவருடைய பெரும் முயற்சியை கண்டு இந்த கட்டடம் எல்லாம் கட்டி மார்க்க கல்விக்காக இவ்வளவு உழைக்கின்ற ஆலா ஹதரத் அவர்களை பார்த்த இன்றைக்கு யூபி உத்தரப்பிரதேசத்தில் லட்சுமிபுரத்தில் இருக்கக்கூடிய அல்லாமா அன்றைக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை நிசாமுத்தீன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை அவர்கள் இவர்களை சந்திக்க வருகின்றார்கள். அண்ணல் ஆலா ஹதரத் அவர்களும் நிசாமுத்தீன் அப்துல் ஹக் நிசாமுத்தீன் என்கின்றவர்களும் தான் இணைந்து ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குகிறார்கள். அவர்களும் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்களும் இணைந்து உருவாக்கியதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் பெரும்பாலான மதரசாக்களில் உருவாக்கப்படுகின்ற ஆலிம் அந்த நிசாமியாவினுடைய பாடத்திட்டம் என்று சொல்லலாம். அவர்களும் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்களும் தான் உருவாக்கிய நிசாமியா பாடத்திட்டம். இதைத்தான் இன்றைக்கு பெரும்பாலான மதரசாக்களில் எல்லா உலமா பெருமக்களும் கற்று போதித்து தந்திருக்கிறார்கள். ஒருவன் முதலாவது சும்ராவில் என்னென்ன கிதாபுகள் எல்லாம் படிக்க வேண்டும், அவர்கள் இரண்டாவது சும்ராவில் என்னென்ன கிதாபுகள் படிக்க வேண்டும், இதே போன்று மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு ஒருவன் ஏழு வருடங்கள் என்னென்ன கிதாபுகள் படிக்க வேண்டும் என்பதாக ஒருவனுக்கு இதையெல்லாம் வகுத்து கொடுத்தவர்கள் அண்ணல் நிசாமுத்தீன் அவர்களும் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்களும். அதன் பிறகுதான் இந்த வழிமுறை சரியாக சீரோடும் சிறப்போடும் இந்த மதரசா கிட்டத்தட்ட ஆயிரக்கண லட்சக்கணக்கான மக்கள்கள் எல்லாம் அவர்களை தேடி தேடி என் மகனை சேர்த்துக்கங்க, என் மகனை சேர்த்துக்க என்று சொல்லி வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் சிறந்த முறையில் தேர்ந்தெடுத்து அவர்கள் எல்லாம் வழிநடத்தி செலுத்து ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்கள் வாக்கியத்திலிருந்து படித்து பயன்பெற்று சென்றிருக்கிறார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இவ்வளவு கட்டட வேலை, எல்லா வேலையும், மார்க்க கல்வி எல்லாத்தையும் முடித்து சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எவன் ஒருவன் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தில் கொஞ்சோடு நடக்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுங்களே, அவன் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் மக்களிடத்து வர ஆரம்பிச்சிடும். என்னடா இவன் மட்டும் நல்லா வாழ்றானே, என்னடா இவன் மட்டும் நல்லா இப்படி செய்யறானே, என்னடா இவன் மட்டும் நல்லா இப்படி பண்றானே என்கின்ற ஒரு பொறாமைக்காரர்களோட பொறாமை வரும். அதே போன்றுதான் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்களுக்கும் ஒரு பொறாமை ஏற்பட்டது. அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் கட்டட வேலையெல்லாம் முடிந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒரு பொறாமை தான் அவர்களிடத்துல. இவர்கள் வந்து என்ன செய்யார்கள், இவர் கட்டடம் கட்டிட்டாங்களா, இவர்கள் கட்டணம் எல்லாம் மக்களை அபகரித்து கட்டிட்டாங்க, மக்களை மோசடி செஞ்சு இந்த கட்டடம் கட்டிட்டாங்க என்று ஒருவர் கோர்ட்டுல புகார் கொடுக்கிறார்கள். ஆனால் அன்னைக்கு இந்த ஜட்ஜு, அந்த நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பு அளிக்கிறார்கள். இவர்கள் உண்மையானவர்கள், இவர்கள் யாருடைய சொத்திலும் அபகரித்து இந்த மதரசாவை நடத்தவில்லை என்று தீர்ப்பளிக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய உண்மையை கண்டவர்கள், அல்லாஹ்வினுடைய பாதை நடக்கிறவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், மக்களுக்கும் மாற்றம் செய்ய மாட்டார்கள் என்பதை அறிந்து கொண்ட அந்த ஜட்ஜ் அவர்கள் இவர்கள் உண்மையாளர்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இவ்வளவு தெளிவாக முறையில் நடக்கின்ற அவர்கள் அவர்களுடைய மரண அழைப்பும் வருகின்றது. என்னதான் உலகில் ஒருத்தன் பிறந்துட்டாலும் ஒருவனுக்கு மரணம் என்பது நிச்சயம். ஒரு உலகத்துல ஒருத்தர் பிறந்துட்டாலும் அவனுக்கு மரணம் இல்லாம இருக்காது. அதே போன்றான் அண்ணல் ஆதா ஹதரத் அவர்களும் உலகிலே பிறந்தார்கள். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் உலகில் சீரோடும் சிறப்போடும் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விற்காக ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் அர்ப்பணித்து கொடுத்தார்கள். அவருடைய மக்கா உஸ்தாத் கீரானாவிர் அஹமத்துல்லா அலைஹி ஒரு நாள் கனவில் வந்து ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள். மகனே, நீ பயணத்துக்கு தயாராக இருப்பா என்று ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள். சொன்ன உடனே அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் அந்த வார்த்தையை அறிந்து கொண்டார்கள். என்னுடைய மரண மரண நேரம் நெருங்கி விட்டது, நான் அல்லாஹ்வை காண செல்கின்றேன் என்பதாக சந்தோஷத்தில் சொல்லுகின்றார்கள். ஆனால் எந்த வலிமார்கள் எந்த பெரியாராக இருந்தாலும் அவர்களிடத்துல மரணம் என்பது வந்துவிட்டால் அவருடைய சந்தோஷம் நிரம்பிவிடும் என்பதாக சொல்வார்கள். ஆனால் அல்ல ஆதா ஹதரத் அவர்களுக்கும் அதே போன்றுதான் அவர்களுடைய அவருடைய கீரானாவி உஸ்தாத் அவர்கள் சொன்ன உடனே பயணத்துக்கு தயாராக இருப்பா என்று சொன்ன உடனே மரணத்தினுடைய சிந்தனை அண்ணல் ஆதா ஹதரத்துடைய சிந்தனை தட்டியது. உடனே சரியாக கிபி இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அவர்கள் இறைவனை நாடி செல்கின்றார்கள். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் அல்லாஹ்விற்காக செலவழித்தார்கள். மாணவர்கள் உருவாக்கணும், கஷ்டப்பட்டு நம்ம பால் நடத்தணும், இந்த கல்வியை கொண்டு போய் மக்களிடத்துல சேர்க்கணும். அல்லாஹ் எனக்கு இவ்வளவு ரஹ்மத்து கொடுத்திருக்கிறான், எனக்கு இவ்வளவு கல்வி அறிவை கொடுத்திருக்கிறான், இதையெல்லாம் மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்தை கட்டமைத்தவர்கள் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள். எத்தனையோ வலிமார்களுடைய வரலாறை படித்திருப்போம். ஆனால் இன்றைக்கு தமிழகங்கள் எத்தனையோ அரபி மதரசாக்கள் நடக்கிறது, எத்தனையோ மதரசாக்கள் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா மதரசாக்களும் தாய் மதரசாவாக, இந்த தமிழகத்தினுடைய தாய் மதரசா என்று அழைக்கப்படக்கூடிய அல் பாக்கியாத்து சாலிஹாத் அந்த மதரசாவை தோற்றுவித்தவரும் அந்த மதரசாவினுடைய ஆரம்ப புள்ளிதான் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள். இவருடைய வாழ்க்கையில் என்னென்ன படிப்பினையெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்வையும் நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இனி ஒவ்வொரு வாரமும் இதனை போன்று ஒவ்வொரு ஆலிம் பிறந்த அவருடைய வரலாற்றினுடைய சுருக்கத்தை நாம் எல்லாம் காண்போம். அமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.